திரு விஜய் அவர்கள்.
தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும், திரு அமிதாப் பச்சன் சார் அவர்களுக்கும், திரு ரஜினி சார் அவர்களுக்கும், திரு கமல் சார் அவர்களுக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்களுக்கும் என்னுடைய வணக்கம். பல வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் வசனம் எழுதின ஒரு படத்திலிருந்து ஒரு பாட்டு ஒன்று நான் கேட்டிருக்கேன். அதில் நடுவில் ஒரு வரி ஒன்று வரும், எல்லோருக்கும் இருப்பதற்கு இடம் வேண்டும் அப்படின்ட்டு. அன்னைக்கு அவர் வசனம் எழுதின அந்த படத்தில் வந்த அந்த வரி இன்னைக்கு அவரே நிறைவேற்றி வச்சிருக்காரு. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது சாதாரண விஷயம் இல்லை. ஏழைகளுக்கும் ஏழை தொழிலாளர்களுக்கும் சொந்தமாக ஒரு நிலம் வீடு கட்டி கொடுக்கறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அவங்களுடைய கனவு வந்து நிஜமாகுது. நம்ம சினிமா மேலேயும் நம்ம சினிமா கலைஞர்கள் மேலேயும் எந்த அளவுக்கு அவர் பாசம் வச்சிருக்காருன்றதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர் சுவாசிக்கிறதே திரையுலக மூச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ஒரு சின்ன ஆசை, இந்த இடத்துல அந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சு எல்லாரும் குடியேறும் போது அந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவருடைய 100வது வயசுல இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி அவரோட சேர்ந்து நானும் அந்த சிலையை ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.